குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மோதுதே. அந்த அலை மீது இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவாகுதே. கண்மூடி இரவில் நான் தூங்கும் போது கண்ணான இயேசு என்னை காக்கின்றார். கண்மூடி இரவில் நான் தூங்கும் போது கண்ணான இயேசு என்னை காக்கின்றார். உன்னை எண்ணாத என்னை என்னாலும் எண்ணி மண் மீது வாழ வழி செய்கின்றார். ஆ, ஆ, நான் மண் மீது வாழ வழி செய்கின்றார். குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மோதுதே. அந்த அலை மீது இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவாகுதே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று எழுந்தவர்களானால் மேலுலகு சார்ந்தவற்றை நாடுங்கள். அங்கு கிறிஸ்து கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் மூன்று, திருவசனங்கள் ஒன்றிலிருந்து எட்டு வரை. அக்காலத்தில் பரிசேயர் ஒருவர் இருந்தார். அவர் பெயர் Nicodemus. அவர் யூத தலைவர்களுள் ஒருவர். அவர் ஓர் இரவில் இயேசுவிடம் வந்து, நீர் ரபி, நீர் கடவுளிடமிருந்து வந்த போதகர் என்பதை நாங்கள் அறிவோம்.
கடவுள் தம்மோடு இருந்தாலன்றி நீர் செய்யும் இவ்வரும் அடையாளங்களை யாரும் செய்ய இயலாது என்றார். இயேசு அவரை பார்த்து, மறுபடியும் பிறந்தால் அன்றி எவரும் இறையாட்சியை காண இயலாது என மிக உறுதியாக உமக்குச் சொல்லுகிறேன் என்றார். Nicodemus அவரை நோக்கி, வயதான பின் ஒருவர் எப்படி பிறக்க முடியும்? அவர் மீண்டும் தாயின் வயிற்றில் புகுந்து பிறக்க முடியுமா என்று கேட்டார். இயேசு அவரை பார்த்து, ஒருவர் தண்ணீராலும் தூய ஆவியாலும் பிறந்தாலன்றி இறையாட்சிக்கு உட்பட இயலாது என்று மிக உறுதியாக உமக்குச் சொல்லுகிறேன். மனிதரால் பிறப்பவர் மனித இயல்பை உடையவர், தூய ஆவியால் பிறப்பவர் தூய ஆவியின் இயல்பை உடையவர். நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் கூறியது பற்றி நீர் வியப்படைய வேண்டாம். காற்று விரும்பிய திசையில் வீசுகிறது, அதன் ஓசை உமக்கு கேட்கிறது. ஆனால் அது எங்கிருந்து வருகிறது என்றும் எங்கு செல்லுகிறது என்றும் உமக்கு தெரியாது. தூய ஆவியால் பிறந்த அனைவருக்கும் இது பொருந்தும் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். Just as Christ was raised from the dead by the glory of the Father, we too might live in newness of life. ரோமியருக்கு எழுதிய திருமுகம் ஆறாம் அதிகாரம் மூன்று நான்கு. இறந்த கிறிஸ்துவை மாட்சிமிகு தந்தை உயிர்த்தெழச் செய்தார். அவ்வாறு நாமும் புது வாழ்வு பெற்றவர்களாய் வாழும்படி. அந்த அன்பு என்பது கடவுள், இயேசு, மக்கள் இந்த மூன்றும் இணைந்ததாக இருப்பது. எங்கே கடவுள் இருக்கிறாரோ அங்கு அன்பு இருக்கிறது, அங்கு இயேசு இருக்கிறார், அங்கு நாமும் இரு இருந்தோம் என்றால் அதுதான் இந்த இறை அரசு. ஒவ்வொரு முறையும் ஜெபிக்கின்றோம் கர்த்தர் கற்பித்த ஜெபத்திலே, உமது ராஜ்யம் வருக. எது கடவுளுடைய ராஜ்யம்? அன்புமயமான உலகம், பிறரை பேணுகின்ற உலகம். கரிசனத்தோடும் தெய்வ தரிசனத்தை பெறுவதுதான் ஒரு மனிதனுடைய குறிக்கோளாக இருத்தல் வேண்டும். கண்டதை காட்சி கொண்டதை கோலம் அல்ல, சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்பதை போன்ற அல்ல. இவைகளெல்லாம் மனிதனுக்கு தேவை. ஆனால் இதை விட இன்னும் அதிகமாக அந்த இறைவனை தேடுதல் என்பது இந்த ஆன்மீகத்தினுடைய உச்சமாக அமைகிறது. அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்தெய்தும் பராபரமே.
பிறருடைய பணி, பிறருடைய இன்ப துன்பங்களில் பங்கேற்றல், பிறருக்காக கரிசனத்தோடு இருத்தல் என்பதை நாம் கருத்தில் கொண்டோம் என்றால் அந்த இன்ப நிலை என்பது தானாக வந்து வரும். அந்த அமைதி, சாந்தம், மகிழ்ச்சி, நிறைவு இவைகளை எல்லாம் பெற முடியும் என்பதை அனுபவபூர்வத்தால் அறிந்து கொள்ளலாம். The person who is not busy being born is busy dying. புதிதாக பிறக்கவில்லை எனின் பரபரப்பிலே இறப்பாய். நம்முடைய வாழ்க்கை ஒரு பெரிய பரபரப்பு. இந்த மேற்கத்திய கலாச்சாரம், நாகரிகம், காலையில் எழுந்ததிலிருந்து ஓட்டம் ஓட்டம் ஓட்டம். காலையில் எழுந்து அவசரம் அவசரமாக குளித்து தயார் செய்து கொண்டு நின்று கொண்டே காலை உணவை தயார் செய்து கொண்டு, எங்கே மைக்ரோவேவனில் ஒரு ஒன்று ரொட்டி சுடும், இன்னொரு இதில் பால் கொதிக்கும், காஃபி நின்றுக்கிட்டே குடிச்சிட்டு குடிச்சிக்கிட்டு பையை தூக்கிக்கிட்டு ஓடணும், போய் மெட்ரோ எடுக்கணும், மெட்ரோவில் போய் பயணம் செய்யணும், மறுபடியும் செய்யணும், போய் அலுவலகத்துக்கு போய் பரபரப்பான பணி, அது முடிந்ததும் மறுபடியும் அதே போன்று பரபரப்பாக வீட்டுக்கு வருதல். இவ்வாறாகத்தான் நாட்கள் ஓடுகிறது. எல்லோரிடமும் அந்த பரபரப்பை பார்க்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது பல சமயங்களில் நான் பஸ்ஸில் பயணம் செய்யும் பொழுது பார்த்திருப்பேன், கிராமங்களிலே அந்த ரோட்டோரத்தில் வந்து பஸ்ஸுக்காக காத்திருப்பாங்க. நம்ம போகிறது இந்த எக்ஸ்பிரஸ் பஸ்ஸாக இருக்கும், அங்கே நிற்காது. லோக்கல் பஸ்ஸுக்காக காத்திருப்பாங்க. அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் சாவகாசமாக உட்காந்து வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு காத்துக்கிட்டு இருப்பாங்க. நேரம் என்பது அவர்களுக்கு ஒரு பொருட்டாக தெரிவதில்லை. பஸ் வரட்டும் போகலாம் என்று இருப்பார்கள். அப்பொழுது நான் நினைப்பேன், இந்த நிலை ஒரு பக்கம், அங்கே பரபரப்பு, இங்கே எந்த பரபரப்பும் இல்லை. எப்படிப்பட்ட பரபரப்பாக இருந்தாலும் நீ இறைவனை சுற்றி மையமாக உன்னுடைய வாழ்வு இருந்தால் ஒரு அமைதியை, நிறைவை காண்பாய். ஒரு அப்பா மகன், அப்பா தினமும் காலையிலே எட்டு மணிக்கெல்லாம் எழுந்து கிளம்பிடுவார். பத்து மணிக்கு தான் அவருக்கு ஆஃபீஸ், ஆனால் எட்டு மணிக்கெல்லாம் கிளம்பிடுவார். தினமும் எங்கே போறார் அப்படின்னு பையனுக்கு தெரியல. அவன் அப்போ தான் தூங்கி எழு எழுவான். அலுவலகம் எட்டு மணிக்கெல்லாம் கிளம்பி விடுகிறீர்களே, என்ன முன்னதாகவே கிளம்பி என்ன செய்கிறீர்கள்? வா, ஒரு நாள் என்னுடன் வந்து பார், உன்னுடைய விடுமுறை நாளிலே ஒரு நாள் என்னுடன் வா. எட்டு மணிக்கு அப்பாவோட கிளம்பி போவான். கிளம்பி போய் அவருடைய அலுவலகம் இருக்கக்கூடிய அந்த ஸ்டேஷனில் இறங்கி அங்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலிலே ஒரு மணி நேரம் அவர் அமைதியாக அமர்ந்து ஜெபிப்பார்.
இப்பொழுது அங்கு திருப்பலி நடைபெறும். திருப்பலியிலே பங்கேற்பார், ஆராதனை செய்வார், தனி ஆராதனை செய்வார். செபித்துவிட்டு ஒன்பதரை மணி அளவிலே அவர் மறுபடியும் எழுந்து அந்த தியான நிலையிலே அலுவலகத்துக்கு நடந்து செல்வார், எந்த பரபரப்பும் இன்றி. இந்த பையன் ஞாயிற்றுக்கிழமைக்கு பூசைக்கு போவான், சில சமயத்தில் போக மாட்டான். அப்பா ஒன்றும் அவனை கடிந்து கொள்வது கிடையாது. அவனுக்கு அப்பதான் அவனுக்கு ஒரு பெரிய ஒரு இடி போல இருக்கும். என் தகப்பன் தினமும் காலையில் எழுந்து திருப்பலிக்கு வந்து ஆராதனை செய்து அலுவலகத்துக்கு போகிறார், என்னை நீ ஏன் எழுந்து கோவிலுக்கு போகக்கூடாது என்று கடிந்து கொள்வது கூட கிடையாதே. அந்த ஒரு எண்ணமானது அவனை தொடுகிறது. உடனே இவன் சொல்லுகிறான், அப்பா நானும் உங்களைப் போல இனிமேல் காலையில் எழுந்து கோவிலுக்கு செல்வேன். இதுதான் வாழ்ந்து காட்டுதல். நம்முடைய வீடுகளில் என்ன தெரியுமா நடக்கும்? அப்பா தூங்கிட்டே இருப்பார். டா ஏஞ்சி போடா, இன்னைக்கு கோயிலுக்கு போடா, இன்னைக்கு மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போ அப்படின்வார். இவரு நல்லா தூங்கிட்டு இருப்பார். இவர் தூங்கினா அவன் பையன் எப்படி போவான்? வாழ்ந்து காட்டுதல். ஆகவே புதிதாக பிறக்கவில்லை எனில் பரபரப்பிலே இறப்பாய். அதே நிலையிலே தான் உன்னுடைய இறப்பும் இருக்கும். நீ எதை சார்ந்திருக்கிறாய்? இறைவனை சார்ந்திருந்தால் என்றால் இறைவன் பக்கம் இருப்பாய், அல்லது உலகத்தை சார்ந்திருந்தால் உலகத்தின் பக்கம் இருப்பாய். பரமனின் பதமா பணத்தின் இதமா என்ற ஒரு பதத்தை நாம் அடிக்கடி சிந்தித்தால் எதன் பக்கம் நம்முடைய எண்ணங்கள் இருக்கிறது என்பதை உணரலாம். இத்தகைய மனநிலையில் முழந்தாளிட்டு செபிப்போம். Lord Jesus Christ, you offer us a new birth in the Holy Spirit. Renew in me the gift of faith, a new life in your Holy Spirit. Help me to draw near to you and to believe in your life-giving word. May your kingdom come and may your will be done in my life today and always. ஆண்டவராய் இயேசுவே, உம் தூய ஆவியினால் எங்களுக்கு புதுப்பிறப்பு அளிக்கின்றீர். உம் தூய ஆவியால் எங்கள் விசுவாசத்தையும் வாழ்வையும் புதுப்பித்தருளும். உம்மோடு நெருங்கி வரவும் உம் வாழ்வளிக்கும் வார்த்தையில் நம்பிக்கை கொள்ளவும் அருளும். உமது அரசு வருக. உம் சித்தம் இன்றும் என்றும் என் வாழ்வில் நிறைவேறுக. நீர் எம்மை மீட்டு ரட்சித்து அந்த புதுப்பிறப்பை அளித்திருக்கிறீர். பாவத்திற்கு மரித்து இந்த நித்திய வாழ்வுக்கு உயிர்த்த கிறிஸ்துவாக இருந்து நீர் எம்மை உந்தித் தள்ளுகின்றீர். உம்முடைய உந்துதல், உம்முடைய அருள் ஆசீர் எங்களுக்கு இந்த இக வாழ்க்கையிலே புத்துணர்ச்சி தருவதாக.
இந்த பாஸ்கா காலத்தில் எங்களுடைய விசுவாச ஒளியானது இன்னும் ஒளிரவும் மிளிரவும் இன்னும் அதிகமாக தழைக்கவும் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
தந்திட்ட பொருட்கள் யாவையும் எடுத்து தந்தோம் தந்தாயேற்றிடுவாய். வழங்கிட கனியோ உணவோ என்று பாடிடும் வறியோர் பலரிறைவா. வழங்கிட கனியோ உணவோ இன்றி பாடிடும் வறியோர் பலரிறைவா. மேலும் விழி நீர் வியர்வை வேதனை அன்றி வேறேதுமில்லா நிலை இறைவா. தந்திட்ட பொருட்கள் யாவையும் எடுத்து தந்தோம் தந்தாயேற்றிடுவார்.
யாவையும் எடுத்து தந்தோ தந்தோ ஏற்றிடுவாய். வியாழன், வெள்ளி, சனிக்கிழமை முப்பது நாட்களிலே நன்மை கொடுப்பதற்கு ஒரு பெரிய அப்பம் தட்டு வைத்திருந்தோம். அதில் நடுவிலே ஐஹெச்எஸ் என்று எழுதியிருந்தது. நிறைய பேர் கேட்டாங்க அதுக்கு என்ன அர்த்தம்னு. ஐஹெச்எஸ் என்றால் இயேசு ஹோமினம் சால்வத்தோரம், இயேசு மனிதர்களின் மீட்பர். எப்படி ஐஎன்ஆர்ஐ இருக்கிறதோ அதுபோல் ஐஹெச்எஸ் என்றால் இயேசு மனிதர்களின் மீட்பர் என்பதுதான் அதில் குறிக்கப்பட்டிருந்த அந்த அப்ரிவியேஷன்ஸ். நன்றி. ஏந்து நிற்போம், ஆசீர் பெறுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. அல்லேலூயா, அல்லேலூயா. இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.